Vaanga Samaikalam Saapidalam. Yummy.
Hi friends, நாம் இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ராகி சேமியா கிச்சடி பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து ஒரு பட்டை ஒன்று, சோம்பு வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூன் அரை ஸ்பூன், 4 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை. இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு இதை எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ வந்து பொட்டேட்டோ பட்டாணி இதெல்லாம் மல்டி வெஜிடபிள்ஸ் போட்டு தான் பண்ண போகிறோம். நான் 3 வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிறோம். ஒரு 2 தக்காளியை வந்து ரொம்ப தக்காளி வேண்டாம், 2 தக்காளியை அரிஞ்சிக்கிறோம். அரை நூக்கல், அரை கேரட், பீன்ஸ் 4 இதெல்லாம் பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிறோம். நூக்கல்லாம் உங்கள் சாய்ஸ். கறிவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நூக்கல் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னா நீங்கள் விட்டுடலாம். அப்புறம் வந்து பொட்டேட்டோ வந்து 1 எடுத்துக்கிறோம். உருளைக்கிழங்கு 1 எடுத்து பொடியாக அரிஞ்சிக்கிறோம். பட்டாணி, பச்சை பட்டாணி சீசன் இப்போ ஒரு கைப்பிடி பட்டாணி, 10 முந்திரி தாளிக்க 3 பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன்னா பச்சை மிளகாய்லாம் போட்டால் தான் இந்த கிச்சடி வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் யம்மியாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 டம்ளர் வாட்டர் வந்து கொதிக்க வச்சுக்க போகிறோம். இது செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே, கடாய் வைக்கிறதுக்கு முன்னே வாட்டரை போட்டு கேஸில் நிறைய தண்ணியும் வேண்டாம். ஏன்னா இது வந்து மொத்தம் நம்ம 200 கிராம் ராகி எடுத்துருக்கோம், ராகி சேமியா எடுத்துருக்கோம். அதனால் வந்து அதுக்கு வந்து 1.5 தண்ணியே அதிகம். இதில் வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். போட்டு கேஸில் வச்சு பற்ற வச்சு அதை வந்து ஸ்லோவில் தட்டு போட்டு மூடி, லெட் போட்டு மூடி ஸ்லோவில் விட்டுடுங்க. அது பாட்டும் பொறுமையாக காயட்டும். நல்லா காய்ச்சி கொதிச்சு வரும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம், கடாயை வச்சுட்டு அதில் வந்து 4 ஸ்பூன் கடலை எண்ணெய் போட்டுக்கிறோம். ரிஃபைண்ட் ஆயில் வேணுன்னா நீங்கள் அது போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து உங்களோட சாய்ஸ். வந்து 4 ஸ்பூன், ஸ்மால் ஸ்பூனில் 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறோம். ஆயில் போட்டு நல்லா வந்து காஞ்சி வரட்டும்னு சொல்லிட்டு, நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முந்திரியை வந்து வறுத்து தனியாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா முந்திரியை வந்து வறுத்து எடுத்து லாஸ்ட்டில் சேர்த்தா தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். சரியா? அதனால் வந்து நல்லா வறுத்து அதை வந்து தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கங்க, கோல்டன் ப்ரௌனாக வந்து வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே ஆயிலில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த தாளிப்பு ஐட்டங்கள்லாம் ஒன்று ஒன்றா போட போகிறோம். பட்டை 1, லவங்கம் 4, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. இதுதான் நல்லா அந்த கிச்சடிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். சோம்பெல்லாம் நல்லா அப்புறம் ஒரு கொத்து கைப்பிடி அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு அதுவும் நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலெல்லாம் பொரிஞ்சாதான் எப்போவுமே நம்ம சமையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு அந்த 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, நீல வாக்கில், அதை வந்து போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதுமானது. ஏன்னா வதக்கும் போது கூடவே அந்த 3 பச்சை மிளகாய் கீறி எடுத்தாலே அரிஞ்சு எந்த மாதிரி அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா ரொம்பவும் வெட்டி பொடியெல்லாம் போட்டால் நம்மளுக்கு அதை சாப்பிட்றச்ச குழந்தைங்களுக்கெல்லாம் காரமாயிடும் கடிச்சு சாப்பிடும்போது. அதனால் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் போட்டால் நம்ம அதை தூக்கி போட்டுடலாம் சமையல் முடிஞ்சோடனே. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அந்த ஸ்மால் ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து இது போட்டுக்கிறோம், சால்ட்டு போட்டுக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஸ்மால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சால்ட்டு வாட்டரில் போட்டிருக்கோம். இது அரை ஸ்பூன் இந்த வெஜிடபிள்ஸுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு அந்த உப்பு சேர்த்துருக்கோம். ஏன்னா இதோடு போட்டு வதக்கினா தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பட்டாணி உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால் அதையும் உருளைக்கிழங்க போட்டு பீன்ஸையும் போட்டுக்கலாம். எல்லாமே அந்த ஆயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நூக்கலை போட்டுக்கிறோம். நூக்கல் உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா மல்டி வெஜிடபிள்ஸ் இருந்தால் ஹெல்த்துக்கு நல்லது, டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்கும் சாப்பிடும்போது நல்லா. அதனால் வந்து இதெல்லாம் போட்டுட்டு எல்லாமே ஸ்லோவில் வச்சு வதக்குங்க. ஏன்னா நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷம் அது நல்லா வதங்கி வெந்து வந்த உடனே அடுத்தது இந்த இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்பவும் வேண்டாம், ஒரு இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் ஆகிடும். அதனால் வந்து அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அப்புறம் 2 ஸ்மால் தக்காளி அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதையும் போட. ஏன்னா தக்காளிலாம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். காரத்தோடு அந்த புளிப்பு சுவையும் கலந்து இருந்தால் தான் கிச்சடி நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா இப்போ வந்து வதக்குறோம். கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்லோவில் வதக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், லெட்டை மூடி ஒரு 3 மினிட்ஸ் வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த பட்டாணி, பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்து வரணும். அடுத்தது பாருங்கள் எப்படி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். 3 மினிட்ஸ் ஸ்லோலியே இருந்தால் தீயாது. அப்படியே நம்ம மூடி லெட்டை போட்டு வேக வச்சு இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணுறது தான் நல்லது. பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அப்படியே கையில் எடுத்தால் அப்படியே நசுங்கிடுது பாருங்கள். அந்த அளவுக்கு பட்டாணியெல்லாம் நம்ம இது பண்ணுறோம், நசுங்கி வந்துடும் நல்லா அப்படியே அழுத்தி பார்த்தா. அடுத்தது இந்த ராகி சேமியா இருக்குது இல்லையா, 200 கிராம், அதை போட்டு ஒரு 1 மினிட் வந்து அந்த ஆயில்லையே வந்து வதக்க போகிறோம். ஏன்னா நல்லா வதக்கினா தான் வந்து அந்த சேமியாவில் அந்த ஆயில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த சால்ட் எல்லாம் கலந்து வதக்கும் போது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். வதக்காமல் நம்ம பச்சையாக போடக்கூடாது. வதக்கி போட்டால் தான் சேமியா வந்து உங்களுக்கு அழிஞ்சு, அதாவது அழிஞ்சு கூழாகாமல் இருக்கும். சில பேர் பண்ணால் பொங்கல் மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக உதிரி உதிரியாக சேமியா வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து அந்த தண்ணி நல்லா ஸ்லோவில் வச்சது பாருங்கள் எப்படி பாயில் ஆகுது. இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்து அந்த 1.5 தண்ணியை எடுத்து வாட்டரை எடுத்து இப்போ நம்ம அந்த சேமியாவில் இது பண்ண போகிறோம். ஊற்றி கலரி விடணும் நல்லா. ரொம்பலாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா இந்த 1.5 இதுவே அதிகம், புரியுதுங்களா? அதனால் வந்து இது பண்ணிடும். இப்போ நல்லா வந்து கலரும் போதே வந்து தண்ணி இதுவாகாது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை நல்லா கலரி விட்டுட்டு லெட்டை போட்டு மூடி ஸ்லோவில் விட்டுடுறோம். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கலாம், 2 or 3 minutes. இந்த உப்புமா இந்த கிச்சடியை 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். சரிங்களா? அதால் ஒரு 3 மினிட்ஸ் இதை பாருங்கள் எப்படி பல பல பலன்னு ஆயிடுச்சு பாரு. இதில் வந்து நிறைய வந்து அயன் சக்தி இருக்குது, கால்சியம் இருக்குது. மூட்டு வலி இருக்கவங்க, கால் வலி இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஹெல்த்துக்கு நல்ல ஒரு பிளட்டுக்கு கூட ஒரு நல்ல இது ஊட்டச்சத்தான ஒரு இது. பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம், ஹெல்த்தியான. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து அந்த முந்திரியை தூவி எடுத்துக்கிறோம். அந்த 2 மினிட்ஸ் விட்டாலே அது போதுமானது, நல்லா இதுவாகிடும். நல்லா இப்போ முந்திரியை போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வந்து இது ஒரு டேஸ்டான ஒரு டிஃபன். நைட் டின்னருக்கு பண்ணலாம், மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி போடுங்க. கொத்தமல்லிலாம் எல்லாம் உடம்புக்கு நல்லது, நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா செம டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். சரிங்களா? இதை போட்டு பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு ஆகிடுது பாருங்க. இன்னும் ஒரு செகண்டில் இன்னும் பல பலன்னு வந்துடும் அந்த உப்புமா தனித்தனியாக சேமியா. இதுக்கு வந்து டேஸ்டியான தக்காளி தொக்கு நான் வச்சுருக்கேன். இந்த தக்காளி தொக்கு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு வேணான்றவங்க தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். சரவணபவன் தேங்காய் சட்னி வந்து நம்ம சேனல்லையே வீடியோ போட்டிருக்கோம். தக்காளி தொக்கும் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் எல்லாம் அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு.
இந்த ரெசிபி செம்மையா இருக்கும். சமைங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்கப்பா.